இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி கார்லிக் பராட்டா. எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க. நாம எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை இந்த மாதிரி பெரிய சைஸாக நல்லா பரத்தி எடுத்துட்டு மேலே கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் மேலால் தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் எடுத்து அதுவும் 2 பிஞ்சு தூவி விட்டு, ஜீரா தூள் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவு தூவிட்டு, சாட் மசாலா இருக்கு இல்லையா, அதுவும் கொஞ்சமாக தூவிட்டு, இப்போ ஒரு நைஃப் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஒவ்வொரு லேயரையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக அடுக்கி எடுத்துட்டு சப்பாத்தி இந்த மாதிரி முறுக்கி விட்டு இதே மாதிரி சுற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கார்லிக்கில் இந்த சப்பாத்தி மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு அதே மாதிரி மல்லித்தலையிலையும் இது மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்து இப்போ மாவை தூவி நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். இப்போ டவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த சப்பாத்தியை அதில் போட்டு நல்லா 2 பக்கம் டோஸ்ட் பண்ணிவிட்டு 2 சைடும் நல்லா நெய் விட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. சூப்பரான கார்லிக் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. கூட வெங்காயம், வெள்ளரிக்காய், பச்சை மிளகாய், மல்லி இலை, தயிர் இதெல்லாம் சேர்த்து ஒரு ரைத்தா செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.